வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். ஒரு ஜாதகம் நம்ம கையில் வந்தது, பிரிவுக்குண்டான ஜாதகம் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் வாங்கி பார்த்தாதான் எந்த ஜாதகத்தில் பிரச்சனை, யார் அந்த பிரிவுக்கு காரணம், பொண்ணு காரணமா பையன் காரணமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்க்கும்போது ரெண்டு பேருடைய ஜாதகத்துலேயும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 8ல் உட்காந்துன்னு இருக்குது. ஒரு நபருக்கு வந்து லக்னமே மாறப்போகுது. லக்னம் பார்த்தீங்கன்னா 6 8 சஷ்டாஷ்டகமாக இருக்குது. இரண்டு லக்னங்களும் அந்த ஒரு லக்னம் முடியும் போது தான் அந்த திருமணம்ங்கிறது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த பிரிவு பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு ஜாதகர், அந்த பெண்ணுடைய ஜாதகம் எடுத்து பார்த்தோம்னா ஒரு நட்சத்திர புள்ளிங்கிறது முடிந்து அடுத்த நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அப்போ அந்த ஏழாம் பாவக களத்திரஸ்தானம் அப்படிங்கிறதும் ஜாதகருடைய நிலை அப்படிங்கிறதும் இங்கே நல்லா இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட சொன்னது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, தற்போது பிரிவு பக்கம் போக வேண்டாம், டிவோர்ஸ் பக்கம் முடிவு இப்போ எடுக்க வேண்டாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கமும் அந்த நண்பர்களுடைய தன்மை, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைங்கிறது சரியா இல்லை. ஸோ அந்த பையனுடைய ஜாதகப்படி ஒரு லக்னம்ங்கிறது மாற்றம் அடையுது. மாற்றம் அடையும் போது நல்லாயிருக்கும். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் அடுத்து வரக்கூடிய நட்சத்திர புள்ளி தன்னை இயக்கக்கூடிய, அந்த பெண்ணை இயக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த ஏழாம் பாவக அதிபதி 11ல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அவங்கள்ட்ட விளக்கமாக சொல்லியாச்சு. ஆனால் இரண்டு பேருக்கும் ஒரு லக்னம் முடியவும் ஒரு நட்சத்திர புள்ளி முடிஞ்சு அடுத்த நட்சத்திர புள்ளி ஆரம்பிக்கவும் கரெக்டாக இந்த 6 மாத கால அளவு மட்டும்தான் நமக்கு அங்கே இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே கொஞ்சம் விட்டுருங்க, 6 months wait பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிறத சொன்னோம். இது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜனவரி மாதம் நடந்த நிகழ்வுன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ தற்போது அந்த நபர் நம்மள்கிட்ட வந்திருந்தாங்க. கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆயிருக்கு மேடம், ரெண்டு பேரும் ஒன்று போல வாழலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறாங்க. இவங்கள்ட்ட என்னன்னா அடுத்தது தனி குடித்தனம் வைக்கலாமா இல்லைன்னா அவங்க மாமியார் வீட்டுக்கே போகட்டுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. எப்படின்னா அவங்க ஜாதகம் அங்கே குறிகாட்டுமானா பிரச்சனைக்குரிய காலத்தில் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனையுடைய கால அளவு அப்படிங்கிறது இந்த 6 மாதம் மட்டுமே. இந்த 6 மாதத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ராப்ளம் அப்படிங்கிறது அங்கே இருக்காது.
ஒருத்தங்க ஒருத்தங்க புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒரு கணவனுடைய ஜாதகம் லக்னம் உதாரணமாக மேஷ லக்னமாக இருக்குது. அந்த பெண்ணுடைய 7ஆம் பாவகம்னு சொல்லக்கூடியது களத்திரஸ்தானம், அதோட அதிபதின்னு சொல்லக்கூடியது Thulam ராசி சுக்கிர பகவானாக இருக்கிறாங்க. அப்போ இந்த செவ்வாயும் சுக்கிரனும் எப்படி இருக்கிறாங்கன்னா 6-8 இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருக்குள்ளேயுமே பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த பிரிவுக்குரிய காலமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இந்த நாம் பார்த்த ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருந்தது. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 6 மந்த்ஸ்க்கு அப்புறமாட்டி இதை பேசிக்கலாம் அப்படிங்கிறத சொன்னோம். கரெக்டாக 6 மாதம் கழிந்து இப்போ தற்போது 7வது மாதம் 8வது மாதம் ஆகும்போது அவங்க வந்தாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனி குடித்தனமாக போகலாமா இல்லைன்னா மாமியார் வீட்டிலேயே கொண்டு போகலாமா அப்படிங்கிறது அந்த பெண்ணின் தாயார் கேட்ட கேள்வி. ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுது. சரி, முதல்ல அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவக கிரகம் 11ல இருந்தது. அப்போ என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு பேரையும் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மருமாங்கல்யத்தை மாற்றுங்க, அதுக்கப்புறமாட்டி தனி குடித்தனம் வைக்கலாமா இல்லைன்னா மாமியார் வீட்டிலேயே விடலாமா அப்படிங்கிற பதில் வரட்டும், முதல்ல இதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அப்படிங்கிறத சொன்னோம். சரி மேடம், அதை ஒரு நல்ல நாளாக பார்த்து செய்கிறோம் அப்படின்னாங்க. வரக்கூடிய ஆவணி மாதத்தில் அந்த செயல் நாங்கள் செய்கிறோம்னு சொன்னாங்க. செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லித்து, ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது மகாபாக்கியம். பொண்ணை பெற்றுப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த பெண் பிள்ளைகளுக்கு பெற்ற தாயார்களுக்கு மட்டுமே தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஆண்களும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது மகாபாக்கியம். அப்போ நம்ம அந்த ALPயில் வந்து ரொம்ப அழகாக இந்த காலகட்டங்கள் மட்டும் பிரிவு அப்படிங்கிறத எளிமையாக அவங்கள்ட்ட சொல்ல முடியும். அதை சொன்னதுனால இன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்குது. முதல்ல இருவரும் பேசிக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தது. தற்போது ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் அப்படிங்கிறது கிடைச்சது. ஏன்னா அந்த லக்னமும் மாறிவிட்டது. இந்த பெண்ணிற்கு நட்சத்திர புள்ளி கிரகங்களும் மாற்றம் அடைந்ததுனால ஒரு யோகத்தை இப்போ கொடுத்துருக்குதானா கண்டிப்பாக கொடுத்துருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து அவங்க குடும்பத்தை அக்ஷய லக்ன பத்ததியின் மூலமாக, இல்லைன்னா இவங்களுக்கு திருமணம், இவங்களுக்கு டிவோர்ஸு, அது ஒரு கோர்ட்டு கேஸு, அது ஒரு அலைச்சல், அந்த மாதிரி அந்த பெண்ணுக்கு ஒரு பேருதோஷம், இது எல்லாத்துலேருந்து ஒரு விடுதலை இருக்குமானா கண்டிப்பாக இங்கே கொடுக்க முடிஞ்சது அப்படிங்கிறத மிக சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.